அந்த அம்மா கழுத்தில் ஒன்றுமே இல்லை, அந்த அப்பா பார்த்தா பாவமாக இருக்கு, பேசாமல் ஜெயிச்சு காட்டு, பணம் பணத்தோடு தான் சேரும்.
சூப்பர்ல. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
இதுவே ஒரு பணக்காரன் வந்து கார் வாங்கியிருந்தான்னு சொன்னால
DAY-15.
S, இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம் ராபின் டாக்ஸில்? ஆக்சுவலி நேற்று ஒரு பையன் பைக் வாங்கின வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம சமூக வலைதள ஜாம்பிஸ் ஆஸ் யூஷுவல் அதி மேதாவிகள் வந்து நல்லா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல. அந்த அம்மா கழுத்தில் ஒன்றுமே இல்லை, அந்த அப்பா பார்த்தா பாவமாக இருக்கு, இவ்வளோ பெரிய பைக் வாங்கணுமா, லோனில் வாங்கணுமா, கஷ்டப்படணுமா, அவங்க அம்மாவுக்கு ஒரு நகை வாங்கி போட்டிருக்கலாம். இதில் ஹைலைட்டான ஒரு கமெண்ட் பார்த்தேங்க, ஆழ்ந்த அட்வான்ஸ் இரங்கல். யாரா நீங்கெல்லாம்? நேற்று போட்டிருந்தேன்ல அதே மாதிரி அதில் சிரித்தவங்களுக்கும் இதில் இப்படி கமெண்ட் பண்ண பெரியசா வித்தியாசமே இல்லை. இதுவே ஒரு பணக்காரன் வந்து கார் வாங்கியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், மச்சான் எப்போ ட்ரீட்டு, கார் செம்ம மாடல், எவ்வளோ மைலேஜ் தரும், எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இதுவே ஒரு ஏழை வாங்கினானா, ஏன்னா நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த ஃபோன் 4 லட்ச ரூபாய்க்கு மேலே S22 Ultra வாங்கினப்ப கிட்டத்தட்ட 3000 வீடியோ போட்டிருக்கேன். 3000 வீடியோவில் தெரியாத ஒன்று, அந்த ஃபோன் வாங்கி அந்த முதல் வீடியோவில் இந்த லோனா, இஎம்ஐயா, பஜாஜ் ஃபைனான்ஸா? என்னோட கேள்வி ஏன்னா நாங்களாம் ஃபோனே வாங்கக்கூடாதாரா? இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்த வரைக்கும் இப்படி தான். எனக்கு என்னென்னா அவ்வளோ கண்டென்ட் நம்ம நிறைய போட்டிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அதெல்லாம் ஏன் இவங்க பார்க்கல? பட் இந்த 1 லட்ச ரூபாய்க்கு ஃபோன் வாங்கும்போது, ஓ யூடியூப்ல இவன் சம்பாதிக்கிறான், அதான் ஃபோன் வாங்கிறேன் 1 லட்ச ரூபாய்க்கு. நான் அந்த ஃபோன் வாங்கி எவ்வளோ பாடுபட்டேன்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்கணும்னு ஐடியா வச்சுருக்கேன். அது வந்து என் நெருங்கிய வட்டத்தில் இருக்க அந்த கேள்வியை கேட்காத பாலா ஃபோன் வாங்கிடான் சூப்பர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும். யாரெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் அப்படிதாங்க கேட்பாங்க. சும்மா தெரியாமல் கேட்டேன், வெகுளியெல்லாம் கேட்டேன்னு சொன்னால் நம்பாதீங்க தயவு செஞ்சு. இங்கே இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்மேட் இருக்குது, இவன் தான் இதை தான் பண்ணணும், இவன் தான் இதை தான் பண்ணணும். அன்னைக்கு குலக்கல்வி திட்டம் மாதிரி இன்னைக்கு ஏழை பணக்காரன்ற ஒரு திட்டத்தை வச்சுருக்காங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளாம் பேசவே கூடாது. என்ன திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க, சொந்துடுவாங்களே, நானும் அதே அரைக்கிற மாதிரி இருக்குல்ல, ஏன் பேசுகிற, பேசாத, பேசாமல் ஜெயிச்சு காட்டு. ஏன்னா ஒரு யூடியூபர்ரா, எப்பட்றா பேசாமல் ஜெயிச்சு காட்டுறது, என்னடா உங்கள் கான்செப்ட்டு? பேசக்கூடாது ஜெயிச்சு காட்டணும், பேசக்கூடாது ஜெயிச்சு காட்டணும். டேய் நான் யூடியூபர்ரா, நான் பேசுறதாண்டா தெரியும் 4 பேருக்கு நான் என்ன பேசுறேன்னு. அப்படி பேச போய் தான் இன்னைக்கு என்ன மதிச்சு என் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறாங்க. இந்த முகரையெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக பழக்கமாகணும், தெரியணும். ஏன்னா இதில் முக்கியமான விஷயம் இல்லாமல் விக் இல்லாமல் தொப்பி இல்லாமல் நிறைய வீடியோ போடுவேன். ஸோ அந்த ஒரு அட்ராக்ஷன் வேணும். இது எல்லாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. நம்மளோட கண்டென்ட்டை பார்த்து அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க, அவங்க தான் நமக்கான ஆடியன்ஸ். அடிக்கடி சொல்கிறேன்ல, ஏன் நேற்று அந்த பையன் வீடியோவில் அவ்வளோ கலாச்சிருக்கீங்க, இல்லை கமெண்ட் போட்டிருக்கீங்களா? என்னோட ஒரே ஒரு கேள்வி தான். ஒருத்தருக்கு லோன், அந்த பையன் லோனில் வாங்கினா ரெடி கேஷ் வாங்கினா அது அவனோட விருப்பம். ஒருத்தர் லோனில் வாங்குறாருன்னா சும்மா தூக்கி கொடுத்துருவாங்களா? அந்த பைக்கு என்ன 2 லட்சம் வருமா? சும்மா எவனா தூக்கி கொடுப்பானா? லோன் ஆஃபீஸர் செக் பண்ணிருக்க மாட்டாரா? இல்லை தெரியாம கமெண்ட்ல அவ்வளோ கழுவி ஊத்துறிய, அவங்க அம்மாவுக்கு ஒரு நகை ஓட்டிங்களா அப்படின்னு சின்ன கேள்வி. நீயா அவன் லோன் கட்டாட்டி அந்த லோன் காசு நீ கொடுக்க போற? இல்லை அவ்வளோ கமெண்ட் பண்ற வக்கனையா அந்த அம்மாவுக்கு நீ நகை வாங்கி கொடு, நீ நகை வாங்கி போடு, அவ்வளோ தாராளமாக பேசுறல, நான் ஏன் வாங்கி போடணும்? நானும் அந்த அம்மா புலம்புவாய பார்த்துங்க. ஆனால் நம்ம இப்படிலாம் பேசணும்னா ஏன் பால புலம்புற? உன்னோட தாழ்வு மனப்பான்மை வந்து தெரியுது, உன்னோட பணம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது, அதனால தான் நீ இப்படிலாம் பேசுற. பணம் பணத்தோட தான் சேரும். நீ நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பணம் பணத்தோட தான் சேரவே சேராது. பணம் உழைப்போட மட்டும்தான் சேரும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் வேணா பண்ணிக்கங்க, ஒருத்தர் ஏமாற்றி எவ்வளோ லட்சங்கள் கோடி வேணா சம்பாதிச்சுக்கோங்க, சத்தியமாக அது உங்கள்கிட்ட தங்கவே தங்காது. உங்கள்கிட்ட நீங்கள் என்னதான் ஓடி வந்துச்சு நம்புறீங்களோ, கண்டிப்பாக நீங்கள் அந்த காசோட பல மடங்கு ஆஸ்பத்திரி தான் ஓடி ஓடி செலவு பண்ணுவீங்க. கர்மா is always boomerang அப்படின்றது அதுதான். நான் திரும்பவும் சொல்கிறேன், நெல் விதைச்சா அரளி முளைக்காது. ஸோ நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்கும். ஸோ அந்த பையனை பற்றி நீங்கள் அவ்வளோ பேசியிருக்கீங்கல்ல, அந்த வார்த்தைகள் தான் உங்களுக்கு மறுபடியும் பல மடங்காக வரும். அதுலேயும் அந்த அட்வான்ஸ் ஆழ்ந்த இருக்குல்ல, என்னோட கேள்வி தான், அந்த பையன் விழுந்தா நீயா போய் தூக்கி விட போகிற, நீயா போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்க போகிற? நல்ல வார்த்தை சொல்லலாம், தம்பி வண்டி பார்த்து ஓட்டுப்பா, ஹெல்மெட் போட்டு ஓட்டுப்பா, பத்திரமா ஓட்டுப்பா, பைக்கை பத்திரமா வச்சுக்கப்பா, நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணுப்பா, அப்பப்போ சர்வீஸ் கொடுப்பா, அப்பப்போ ஆயில் மாற்றுப்பா, இந்த மாதிரி எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லலாம். சொல்ல மாட்டாங்க. நம்ம கழுத்துல இல்லை, எப்படி போய் எங்கேயாச்சும் விட்டுட்டு ஏற்றி சுற்றுவான். என்னடா நீங்கள், ஏய் முதல்ல அந்த ஃபார்மெட்லேருந்து வெளியே வாங்கடா. நான் இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன் அப்படின்னா என்னை சுற்றி அவ்வளோ பாசிட்டிவ் வைப் உள்ள மக்களை நான் இவ்வளோ தூரம் சேர்த்துருங்க அப்படின்ற ஒரே விஷயம் தான். கிட்டத்தட்ட 15,000 சப்ஸ்கிரைபர் அப்படின்றது சும்மா கிடையாது. ஏன்னா இங்கே போய் ஃப்ராடுதனம் பண்ணால் லட்சங்கள் அவுத்து காட்டி வீடியோ போட்டால் கோடிகள் கூட வியூ போகும். ஆனால் அன்பா நேர்மையாக உண்மையாக பேசினா 5 ஆர்டினாச்சு உண்மையாக கிடைக்கும். இங்கே அவங்களுக்கு ஹார்டின் வேணுமா, இல்லை வியூஸ் வேணுமா, உழைப்பு வேணுமா, பணம் வேணுமா, அன்பு வேணுமா? நீங்கள் தான் யோசிக்கணும். ஸோ நீங்கள் எதை பார்க்கணும் அப்படின்றத ஒருத்தன் டிசைட் பண்ணுறான்ல, அதை நான் மாற்றுறதுக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட போராடி போயிட்டு இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஜாலியாக போயிட்டு, சந்தோஷமாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 2 வருஷம் 2.5 வருஷம் ஆச்சு. அப்போ பேசின யாருமே இப்போ என்கிட்ட இல்லை. ஏன்னா அதை வச்சு நான் ட்ரோல் பண்ணி கமெண்ட் வீடியோ போட்டுருவேன், கண்டென்ட் வைக்கிடுவேன்.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அமைதியாக இருந்த வரைக்கும் எவ்வளோ வேணால் பேசலாம். இவன் திரும்பி நம்ம எதுவுமே பண்ண மாட்டோமா, நம்ம நல்லா அவமானப்படுத்துவோம். இதே அவமானப்படுத்த திருப்பி நக்கல் பண்ணா வச்சுக்கோங்களேன், ஐயோ ஹர்ட் பண்ணிட்டோம், எங்களுக்கு வலிக்குது. தொடர்ந்து பேசுவோம். அதுவரை அன்பை விதைத்துக் கொண்டே இருப்போம், பேரன்பை அறுவடை செய்ய. நன்றி.
DAY-15. 26. ரெண்டாவது செட் போவோம். ரெண்டாவது செட்டே உன்னைய கூப்பிடலாமா? 18. மூணாவது செட் ட்ரை பண்ணலாம். மூணாவது செட்டு 13. 26 ஒரு 18, 36, 44, 44 ஒரு 13, 57. சூப்பர்ல. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.